எங்களோட முந்தைய வீடியோவுல இ காமர்ஸ்னா என்ன, O N D C நெட்வொர்க்னா என்ன, இந்த ஓபன் நெட்வொர்க் மாடல் எப்படி செயல்படுது, O N D C network தற்போதைய இ காமர்ஸ் பிளாட்ஃபார்மிலிருந்து எப்படி வேறுபடுது, O N D C நெட்வொர்க்ஸ்ல இருக்கிற பல்வேறு நிறுவனங்களுக்கான தகவல் தொடர்பு நெறிமுறை, அப்புறம் கடைசியா இந்த நெட்வொர்க்ல பிசினஸ் பண்றதுக்கான பல்வேறு நிலைகள், இந்த மாதிரி பலவற்றை பற்றிய சுருக்கமான கண்ணோட்டத்தை பார்த்தோம். O N D C நெட்வொர்க்ல நீங்க ஒரு செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்டா உங்க பயணத்தின் தொடங்கறதுக்கு Seller onboarding planning தான் முதல் படி. இதுதான் இந்த வீடியோவோட டாபிக். விற்பனையாளர்களின் ஆன்போர்டிங் ஜேர்னி பின்வருமாறு. நம்பர் ஒன், எந்த வகை விற்பனையாளர்களை ஆன்போர்ட் செய்வது என்பதை தீர்மானிப்பது. இரண்டு, வியாபாரிகளை ஆன்போர்ட் செய்வதற்கு தேவையான குழுவையும் வளங்களையும் நீங்கள் திட்டமிடுங்கள். மூன்று, விற்பனையாளர்களை O N D C network வழியாக விற்பனை செய்யும்படி வற்புறுத்துதல். நான்கு, வணிக விதிமுறைகளை ஒப்புக்கொள்ளுதல். ஐந்து, செல்லர் ரெஜிஸ்ட்ரேஷனை செயல்படுத்துவது மற்றும் ஆறு, விலை பட்டியலிடுவது. நாங்க குறிப்பிட்டுள்ளபடி Seller Network Participant எந்த வகையான விற்பனையாளரை ஆன்போர்ட் செய்ய விரும்புகிறார் மற்றும் அவர் செயல்பட விரும்பும் வகை இதுல இருந்துதான் தொடங்குது. Seller Network Participant செயல்பட முடிவு செய்யும் வகைகள் அல்லது டொமைன்கள் பின் வருபவை போல பல காரணிகளை பொறுத்தது. டொமைன் அல்லது வகையின் கடந்த கால அனுபவம். இது ஆன்லைனாவோ ஆஃப்லைனாவோ இருக்கலாம். ஒரு கேட்டகரியை தேர்ந்தெடுக்கும் போது செல்லர் அல்லது செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்டின் டீம் செயல்பாடுகளில் முன் அனுபவம் உள்ள ஒரு கேட்டகரியை தேர்ந்தெடுக்கிறது Seller நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்டுக்கு சாதகமானது. இது செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்டான உங்களுக்கு கேட்டகரியின் செயல்பாட்டு விதிகளை புரிந்து கொள்வது மற்றும் இந்த பிரிவில் வாங்குபவர்கள் வழக்கமா தேடும் தகவலுடன் விற்பனையாளர்களுக்கான பொருத்தமான கேட்டலாகை உருவாக்குவது போன்ற செல்லர் பேஸ் இருப்பது நல்லதா ஒரு தொடக்கத்தை வழங்கும். வகை சார்ந்த மார்ஜின்கள் மற்றும் செயல்பாட்டு செலவுகளை பற்றிய புரிதல். மார்ஜின்கள் மற்றும் சராசரி ஆர்டர் மதிப்பானது வகைகளில் மாறுபடும். ஒரு குறிப்பிட்ட நகரம், பிராந்தியம் மற்றும் வகையிலும் ஒரு Seller நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்டுக்கான செயல்பாடுகளின் விலை என்ன என்பதை பொறுத்து Seller நெட்வொர்க் பார்ட்டிசிபென்டான நீங்கள் அந்த வகைகளை ஷார்ட்லிஸ்ட் செய்ய வெவ்வேறு வகைகளில் மார்ஜின்கள் மற்றும் சராசரி ஆர்டர் மதிப்பிலிருந்து கழிக்க வேண்டும். இது செயல்பாட்டு செலவை ஈடு செய்யும். ஒரு குறிப்பிட்ட வகையின் Regional supply concentration. இது மூலமா நாங்க சொல்ல வருவது என்ன? சரி, ஒரு குறிப்பிட்ட வகைக்கான அதிக விநியோக செறிவு உள்ள பகுதியில் Seller Network Participant செயல்பட்டுக் கொண்டிருக்கலாம். ஆனா தேவையானது இந்தியா முழுவதும் இருக்கலாம். இது போன்ற வகையிலிருந்து இந்த குறிப்பிட்ட சாதகத்தின் மூலம் விற்பனையாளர்களை ஆன்போர்ட் செய்வதற்கு உங்களில் சிலர் பயன்படுத்த விரும்பலாம். ஹைப்பர் லோக்கல் என்னும் பட்சத்தில் அந்த வகையின் உள்ளூர் தேவை அல்லது செலவினம்.
ஹைப்பர் லோக்கல் மாடலில் வேலை செய்ய நீங்கள் முடிவு செய்தால் விற்பனையாளர்கள் சேவை செய்யக்கூடிய பிராந்தியங்களில் போதுமான தேவை உள்ள வகைகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதோடு அருகிலுள்ள பகுதிகளிலிருந்து போதுமான தேவை உள்ள பகுதிகளில் விற்பனையாளர் ஆன்போர்டிங்கை நீங்கள் திட்டமிட வேண்டும். Hyper local versus all India fulfilment. உணவு மற்றும் பானங்கள் மற்றும் மளிகைப் பொருட்கள் போன்ற ஹைப்பர் லோக்கல் லாஜிஸ்டிக்ஸ் தேவைப்படும் வகைகளுக்கு O N D C network மூலம் ஹைப்பர் லோக்கல் டெலிவரிஸ் கிடைக்கும் பகுதியிலிருந்து Seller Network Participant விற்பனையாளர்களை ஆன்போர்ட் செய்ய தேர்வு செய்யலாம். அகில இந்திய டெலிவரி வகைகளுக்கு seller N P விற்பனையாளர்களை எந்த டவுன்லையும் சிட்டிலையும் ஆன்போர்ட் செய்ய முடியும். நிச்சயமா இந்த ஓபன் நெட்வொர்க்கின் மல்டி டொமைன் தன்மையால செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்கள் வகைகள் மற்றும் டொமைன்கள்ல இருந்து ஆன்போர்ட் செல்லர்ஸ் தேர்வு செய்யலாம். ஓபன் நெட்வொர்க்கில் தற்போது லைவாக இருக்கும் இந்த வகைகள் மற்றும் டொமைன்களில் இருந்து செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்களை தேர்வு செய்யலாம். ரீட்டைல் டொமைன்களில் பின்வரும் பிரிவுகள் உள்ளன: உணவு மற்றும் பானம், மளிகை, வீடு மற்றும் அலங்காரம், எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் உபகரணங்கள், ஃபேஷன், அழகு மற்றும் தனிப்பட்ட பராமரிப்பு, உடல்நலம் மற்றும் ஆரோக்கியம், விவசாயம். இது தவிர மற்ற வளர்ந்து வரும் டொமைன்களையும் O N D C network சேர்த்துள்ளது. மொபிலிட்டி, பைனான்சியல் சேவைகள் மற்றும் பி டு பி. காப்பீடு, கடன், கிஃப்ட் கார்டுகள் மற்றும் முதலீடுகள் இதெல்லாம் பைனான்சியல் சேவை டொமைனில் லைவாக இருக்கும் பிரிவுகள். O N D C network வளர்ச்சி அடையும் போது Seller Network Participant தேர்ந்தெடுக்க கூடுதல் டொமைன்களையும் வகைகளையும் சேர்ப்போம். O N D C நெட்வொர்க்கில் உங்கள் வெற்றிக்கு Seller onboarding planning செயல்முறை முக்கியமானது. Seller Network Participant தேர்ந்தெடுக்கும் விற்பனையாளர்களின் அளவு மற்றும் தரம் ஆகிய இரண்டும் அவர்கள் பூர்த்தி செய்ய விரும்பும் வகையை பொறுத்தவரை அவர்கள் உருவாக்கும் மொத்த வருவாயை தீர்மானிக்கும். பெறப்பட்ட ஆர்டர்கள் நிறைவேற்றப்படுவதை தரமான விற்பனையாளர்கள் உறுதி செய்கிறார்கள். நல்ல தரமான விற்பனையாளர்கள் என்றால் அதிக பரிவர்த்தனை என்று பொருள், அதிக வருவாய்க்கு சமம். இப்போது முக்கியமான முதல் படியில் தொடங்கி செல்லர் onboarding ப்ராசஸில் உள்ள படிகளை பார்ப்போம். Seller onboarding ப்ராசஸை பிளான் செய்வது. நன்கு வரையறுக்கப்பட்ட திட்டமிடல் செயல்முறையை தொடங்குவது விற்பனையாளர் ஒருங்கிணைப்பை ஒழுங்குபடுத்துவதற்கும் நேரம், முயற்சி மற்றும் செலவு இதையெல்லாம் குறைப்பதற்கும் அவசியம். அதனால இது சரியாக எதை குறிக்குது, அதை எப்படி அணுகுவது, இதை மேலும் ஆராய்வோம். விற்பனையாளர்களை ஆன்போர்ட் செய்யும் போது செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்டின் பயணத்தை புரிந்து கொள்வது திறமைக்கும் செயல்திறனுக்கும் முக்கியமானது. இந்த செயல்முறையை இன்னும் உள்ளுணர்வுடன் புரிந்து கொள்ள அதை ஒரு புனலின் பொறிமுறையுடன் ஒப்பிடுகிறோம்.
இந்த புனல் செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்டான நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் நூறு விற்பனையாளர்களுடன் எவ்வாறு ஈடுபடலாம் என்பதை நிரூபிக்கிறது. ஆனால் ஆன்போர்டிங் செயல்முறையின் முடிவில் பத்து பேர் மட்டுமே செயல்படலாம் மற்றும் ஆர்டர்களை பெற தயாராக இருக்கலாம். இதன் விளைவாக இருபது நேரடி விற்பனையாளர்களை வைத்திருப்பது நோக்கமாக இருந்தால் நீங்கள் இருநூறு விற்பனையாளர்களை அணுக வேண்டும். முடிந்தவரை சாத்தியமான விற்பனையாளர்களை அணுகுவதன் மூலம் செயல்படுகிற விற்பனையாளர்களை அதிகப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ள இந்த முறைக்கு ஆரம்பத்திலிருந்து ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங் தேவைப்படுகிறது. அதிக எண்ணிக்கையிலான விற்பனையாளர்களை கருத்தில் கொண்டு புனலின் தொடக்கத்தில் நீங்கள் அணுக வேண்டி இருக்கலாம். செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்டான நீங்கள் மூலோபாய ரீதியாக வளங்களை ஒதுக்க வேண்டும். அழைப்புகள் மூலமாகவோ அல்லது நேரில் சந்திப்புகள் மூலமாகவோ நடத்தப்பட்டாலும் விற்பனையாளர் ஈடுபாடு மற்றும் ஆன்போர்டிங் ஆகியவை பயனுள்ளதாகவும் திறமையாகவும் இருப்பதை இது உறுதி செய்கிறது. விற்பனையாளர்களை அணுகுவது, ஆர்வமுள்ளவர்களை ஷார்ட்லிஸ்ட் செய்வது, அவர்களை பதிவு செய்வது, கேட்டலாக் மற்றும் சரக்கு தகவல்களை பகிர்வது, விற்பனையாளர்களை பிளாட்ஃபார்மில் லைவாக செல்ல அனுமதித்தல் மற்றும் ஆர்டர்களை பெற அவர்களை தயார்படுத்துதல் உள்ளிட்ட பல நிலைகளை Seller onboarding process உள்ளடக்கியுள்ளது. அடுத்த கட்டமாக வருங்கால விற்பனையாளர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்துவதும் O N D C network மூலம் விற்க அவர்களை புரிய வைப்பதும் அடங்கும். இது புனலின் பரந்த பகுதியை உருவாக்குகிறது. ஆரம்ப நிலையில் விற்பனையாளர்களை சென்றடைந்ததைத் தொடர்ந்து ஆன்லைனில் விற்பனை செய்ய எந்த விற்பனையாளர்கள் உண்மையிலேயே ஆர்வமாக உள்ளனர் என்பதை நீங்கள் கண்டறிய வேண்டும். இதற்கு O N D C நெட்வொர்க்கின் நன்மைகளை சாத்தியமான விற்பனையாளர்களுக்கு தெளிவாக விளக்குவது மற்றும் வெளிப்படையான எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்துவது அவசியம். விருப்பம் இருப்பது தெரிந்தவுடன் தேவையான டாக்குமெண்டேஷனையும் தகவலையும் சேர்க்கிறது ஆன்போர்டிங் செயல்முறையில இருக்குது. இதுல கேஒய்சி விவரங்கள், ஜிஎஸ்டி தகவல், கேன்சல் பண்ணின செக் எல்லாம் இருக்கு. அதோட ஒப்பந்தம் மற்றும் கட்டண விதிமுறைகளுக்கான பரஸ்பர ஒப்பந்தமும் போடப்படுது. முடித்து விட்டோமா? கிட்டத்தட்ட. ஆர்டர்களை பெறுவதற்கும் நிறைவேற்றுவதற்கும் உங்கள் விற்பனையாளர் O N D C நெட்வொர்க்கில் லைவாக செய்யப்படுவதற்கு முன் ஒரு கடைசி படி உள்ளது. விற்பனையாளர்கள் கேட்டலாக் மற்றும் சரக்கு பட்டியலோட தகவல்களை ஷேர் பண்ணணும். Seller network participant மூலமா ஒரு விற்பனையாளர் தாங்கள் விற்க விரும்பும் பொருளின் முழு விவரங்களையும் பகிர்ந்து கொள்ளணும். பிராண்ட் பெயர், விற்பனை விலை, எம்ஆர்பி, ப்ராடக்ட் பெயர் போன்றவை இந்த விவரங்களில் இருக்கணும். தயாரிப்பை பத்தின விவரங்கள் அடங்கிய டிஜிட்டல் கேட்டலாகை உருவாக்க இது தேவைப்படுகிறது. இந்த செஷன்ல Seller onboarding பிளானிங்ல இருக்கிற பல்வேறு படிநிலைகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இதுல விற்பனையாளர் ஆன்போர்டிங்கிற்கான வளங்களை திட்டமிட்டதுக்கு அப்புறம் அதற்கேற்ற விற்பனையாளர்களை அணுகணும். O N D C network மூலம் விற்க அவர்களை வற்புறுத்துதல், வணிக விதிமுறைகளை ஒப்புக்கொள்ள செய்வது, வணிக விதிமுறைகளை ஒப்புக்கொள்ளுதல், கடைசியா பொருள்களின் எல்லா தகவல்களையும் கேட்டலாக் செய்வது. அடுத்த வீடியோல Seller onboarding planning ப்ராசஸோட அடுத்த ஸ்டெப்பை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நீங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணின விற்பனையாளர்களை எப்படி ஜாயின் பண்ண ஒத்துக்க வைக்கிறது என்பதை பற்றி அடுத்த வீடியோல பார்க்கலாம்.